இளமை என்பது ஓர் அழகிய மலர். அதன் இதழ்கள் மென்மையானவை, ஆனால் அதில் நிரந்தரமான வாசனையை எதிர்பார்த்துவிடக் கூடாது. இளமை காலத்தில் மலர்ந்ததுதான் என் காதலும். என்றும் பிரிய மாட்டோம் என்று கொடுத்த வாக்குறுதிகள் காற்றினில் கரைந்த வார்த்தைகளாய் ஆகிவிட்டன. அந்த அழகிய நம்பிக்கைகளுக்குப் பின்னால் ஒரு கொடூரமான ஏமாற்றம் ஒளிந்திருந்தது. பச்சை துரோகத்தின் நிறம் என்னவென்று புரிந்தது அப்போதுதான். சில கயவர்கள் பெண்களின் நம்பிக்கையை ஒரு பொம்மை போல உடைத்து எறிகிறார்கள். தூரத்தில் வாழும் அந்த பெண்கள் உடைந்த கனவுகளுடன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் சாகிறார்கள். இந்த வலி நிறைந்த உணர்வுகளை கவிதையாய் வடிக்கிறேன். இதயத்தில் ஒரு வலியது காதல் கடைசியில் கொடுத்த வலி. பக்கத்தில்தான் நீ இருந்தாய், ஆனால் உன் உண்மையோ வெகு தூரம். ஒவ்வொரு வாக்குறுதியும் ஒரு பொய்யாக இருந்தது. என் கண்களில் இருந்த காதல் உன் கண்களில் ஒரு விளையாட்டு. நீ தந்தது காதல் இல்லை, அது ஒரு ஆழமான காயம். உன் வசீகரப் பேச்சு உன் கயமை தனத்தை மறைத்தது. அன்று உன் கண்களில் கண்ட காதல் இன்று என் கண்களில் கண்ணீராய் பெருகுகிறது. உன் பிரிவு ஒரு பச்சை துரோகம், என் நம்பிக்கையை கொன்ற துரோகம். உன் காலடிச் சுவடுகளைத் தேடி நான் அலைகிறேன் இன்று. உயிரோடு இறந்து விட்டேன் என்பதற்கு என் இதயத் துடிப்பு மட்டும் சாட்சி. தூரத்தில் நான் வாழ்கிறேன் நீ தந்த வலிகளோடு. நான் உயிருடன் இருப்பதாக உலகம் நினைக்கிறது. ஆனால் உனக்கு தெரியுமா, நான் ஒவ்வொரு நாளும் இறக்கிறேன். இறந்து கொண்டே இருக்கிறேன். இறுதியில் உன் நினைவுகளுடன் நான் கல்லறையில் வாழ்கிறேன். என்னை கைவிட்ட துரோகமே, உன்மீது வைத்த என் நம்பிக்கையை கொன்றாய். கண்களை மூடி உன்னை நம்பியிருந்தேன், நீயோ என்னை குருடனாக்கிவிட்டாய். உன் மீது இருந்த அன்பு இன்று கண்ணீராய் வழிகிறது. என் நம்பிக்கையின் ஆழத்தில் நீ துரோகத்தின் விதையை விதைத்தாய். கண்களுக்கு தெரிந்த உலகை விட இதயத்துக்குள் ஒளிந்த உன் துரோகம் மிகவும் கொடியது. இனி எனக்கு வழி தெரியாது. என் பயணம் முடிவடையப் போகிறது. நான் குருடானேன், என் உலகமே இருண்டு விட்டது. இருந்தும் என் துயரத்தின் நிழல் என்னை தொடர்கிறது. என் நம்பிக்கையின் ஓரம் நீ நின்று சிரிக்கும் காட்சி இன்னும் என் மனதில் வலியாய். என் ஆத்மா அழுகிறது. நான் நடந்து போகிறேன் முடிவில்லா பாதையில் என் வலியுடன்.